படித்தேன் அன்னைக்கு வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வெக்கலையும் வெயில்லையும் அவங்க பாவம் வந்து என்ன என்ன கேட்குறாங்க வேலை வேணும் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணும் தான் கேட்குறாங்க கொடுத்துடலாமே என்ன நிறைய பேர் அங்கே வந்து பெண்கள் வந்து சிங்கிள் தி ஓன்லி ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட்வினர் அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஐ ஃபெல் வெரி பேட் ஸோ என்னால் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது ஷாலன் ஆஸ் ஃபார் வாட்டர் வாட்டர் கொஞ்சம் பிஸ்கட் பேக்கெட் முடிஞ்சா எடுத்துகிட்டு வாங்க என்னால் அதை பண்ண முடிஞ்சுது அதனால் அன்னைக்கு அன்னைக்கு அந்த அந்த கடவுளை அதை நடத்தி வச்சார தவிர ஐ ரியலி ஹோப் அவங்களுக்கு அவங்க எல்லாேருக்கும் சரியான வேலை அவங்களுக்கான அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த இது எல்லாமே கிடைக்கணும்னா ஏன்னா அந்த அவங்களுடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்ணுறவங்க அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற வியாசத் தோழர்கள் ஷாலன் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க நம்மள மாதிரி கொஞ்சம் இஃப் ஆர் ஏபிள் டு ஆம்பிளிஃபை தேர் வாய்ஸஸ்

உங்க தப்பு இல்ல உங்க கேட்க வச்சிருப்பாங்க ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்சன் வரணும் நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலமா தேவையா நிஜமா சொல்லுங்க தேவையா ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸ் போயிட்டு இருக்கேன் அந்த விஷயத்த பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலியா அவர் ரீதா சொல்லியிருக்காரு அதை பத்தி நீங்க ஒரு வருஷம் தான் பத்தி பேசல நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க வாட் இஸ் அ பாயிண்ட் வை ஆர் யூ ட்ரிகரிங் வை டெல் வாட் வாட் இஸ் இஸ் த த பாயிண்ட் பாயிண்ட் ஆஃப் யூ ஆர் கெட்டிங் அவுட் திஸ் நான் ரொம்ப தான் கேட்குறேன் இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு ட்ரிகர் ஒன்று போட்டு போட்டு ஹெட்லைன் சீரினார் சின்மை சானா சீனா முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சா டிஆர்பி ஓகேவா ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யா பிரஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க பெண்கள்ல முக்காவாசி பேருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்கிரீன் பண்றதுக்குள்ள ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுது அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்தை நம்மளோட வெல்னஸை வந்து ஏதாவது ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள் பல வாரங்கள் பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது ஸோ தயவுசெய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையாரிட்டஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும் இந்த ஏர்லி ஸ்க்ரீனிங் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றது என்னன்னா ஏர்லி ஸ்க்ரீனிங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஃபார் ப்ரிவென்ஷன் கேன்சரை பார்த்து பய பயப்பட வேண்டாம் மெடி மெடிசின் மெடிக்கல் டெக்னாலஜி சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷன்ஸே வந்து சொன்னாங்க ரொம்ப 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 டச்சிங்காக இருந்தது ரொம்ப உண்மை அதில் ரொம்ப ட்ரூவாக இருந்தது அதெல்லாமல் கேட்கும்போது அண்ட் ஐ ட்ரூலி ட்ரூலி விஷ் பெண்கள் இந்த மாதிரி சரியான டாக்டர்ஸ்ட்டு போயிட்டு ப்ராப்பராக சரியான நேரத்தில் ஸ்கிரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் இட் இஸ் பிரிவென்டபிள் இட் இஸ் இஸ்ரபிள் மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள்